வணக்கம், நாங்க Bismillah cars பேசுறோம். Bismillah Cars பாக்குற மக்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரம்ஜானுக்கு நிறைய பேர் விஷ் பண்ணீங்க வாட்ஸ்அப்ல, அதிகமா கமால்ல எவ்வளவு எக்கச்சக்கமான விஷயம் விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன வாழ்த்து விஷ் பண்ணவங்களுக்கு நிறைய பேருக்கு நான் குரூப்ல விஷ் பண்ண ரிட்டனு, ஆனா வாட்ஸ்அப்ல என்னால பண்ண முடியல. ஏன்னா ஆயிரக்கணக்கான மெசேஜ் வாட்ஸ்அப்பே லாக் ஆயிடுச்சுங்க. ஒரே டைம் ஆயிரக்கணக்கான மெசேஜ் வந்ததுனால வாட்ஸ்அப் லாக் ஆயிடுச்சு. ஏன்னா என்ன இது இவ்வளவு மெசேஜ் வந்து லாக் ஆயிடுச்சு. அதிகமா மெயில் அனுப்பிச்சு இருந்தேன், அதனால என்னால் ரீப்ளே பண்ண முடியல வாட்ஸ்அப்ல. என்ன வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணவங்க, குரூப்ல பண்ணவங்க, பண்ணாதவங்க எல்லாருக்கும், நான் பண்ணவங்க எல்லாருக்குமே ரம்ஜானுக்காக விஷ் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப பாருங்க, நான் பெங்களூர் போயிருந்தேங்க. ரெண்டு நாள் நான் ஆளு ஆபீஸ்ல. ரம்ஜான் முடிஞ்சு மறுநாள் எர்டிகா கொடுத்துட்டேன். எர்டிகா சாண்ட்ரோ வீடியோ போட்டது அஞ்சு வண்டி தாங்க. அஞ்சு வண்டியில ரெண்டு வண்டி மறுநாளே கொடுத்துட்டேன். மறுநாளே கொடுத்துட்டு நான் கிளம்பிட்டேன் பெங்களூருக்கு ஃபேமிலியோட. ரெண்டு வண்டியில வந்தோம். இனோவால வந்தது, இனோவா போயிடுச்சுங்க. ஆபீஸ்க்கு போய் எனக்கு இனோவா. இந்த வண்டி லைவ் வீடியோ போடல, அதனால இந்த வண்டியை மட்டும் போடுறப்போ அது ஃபேமிலியோட லேடிஸோட இனோவா போயிடுச்சு. இப்போ டிசைர்லயே வந்தாங்க, வேற லெவல்ல இருக்கு. இப்ப நான் இருக்கிற இடம் பள்ளிக்கூடம் டோல்கேட்டுங்க. பெங்களூர்ல நான் வந்தப்போ பள்ளிக்கூடம் டோல்கேட்டா நிக்கிறேன். நான் போனது மொத்தம் பாத்தீங்கன்னா எப்படி வந்தாலும் இரநூத்தி எண்பது கிலோமீட்டர், முந்நூறு கிலோமீட்டருக்கு ரிட்டர்ன் வந்திருக்கிறது இரநூறு கிலோமீட்டர். மொத்தம் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறு கிலோமீட்டருங்க. நானூறு கிலோமீட்டர் லைவ் வீடியோ தான். நானூறு கிலோமீட்டர் ரெண்டு நாள் சுத்திட்டு நானூறு கிலோமீட்டர் நல்ல மைலேஜுங்க. என் கணக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு கொடுக்குது, இருபத்தி மூணு கொடுக்குது மைலேஜ். நல்லா இருந்துச்சு வண்டி, டயர்ல இருந்து பாடியில இருந்து ஏசில இருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. ஒரு லோ பட்ஜெட் தர என் மக்களுக்கு வேற வேற மாதிரி தான் கொடுப்போம், வேற மாதிரி எல்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். இப்போ நம்மள்ட்ட நான் ரெண்டு நாள் நான் ஆள் இல்லை. ரம்ஜான் முடிஞ்சு ரம்ஜான்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் சரியான வியாபாரம் பண்ணல. நாலு நாள் ஆள் இல்லை, அதுக்கே ரெண்டு வண்டி முடிஞ்சிச்சு. அந்த எர்டிகா போட்டாலும் அதுவும் கொடுத்துட்டேங்க. லோ பட்ஜெட் சாண்ட்ரோ போட்டாலும் அதுவும் கொடுத்துட்டேன். இப்ப நம்ம ஆபீஸ்ல இருக்கிற வண்டி இப்ப இந்த டிசைரு, அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு சாண்ட்ரோ ஒண்ணு, அது மாதிரி இன்னொரு சாண்ட்ரோ, ரெண்டு சாண்ட்ரோ வந்திருக்கு புதுசா. ஒரு வேகனா இருக்கு, ரெண்டு இனோவா இருக்கு. அப்புறம் அப்டேட் வந்து ஸ்கார்பியோ ஒண்ணு, ஜைலோ ஒண்ணு, நிஷான் சனி ஒண்ணு, ஸ்கோடா ஒண்ணு, விஸ்டா ஒண்ணு, மான்சா ஒண்ணு. இந்த வண்டிக்கெல்லாம் வரது அப்டேட் இருக்குங்க. இன்னொன்னு எர்டிகா ஒண்ணு, வேற எர்டிகா போட்ட எர்டிகா எல்லாமே கொடுத்துட்டேன். அன்னைக்கு வீடியோ போட்டாங்களே, வீடியோ போட்ட மறுநாளே ரெண்டு வண்டி வியாபாரம், அஞ்சு வண்டி போட்டேன், ரெண்டு வண்டி வியாபாரம் பண்ணிட்டு கிளம்பிட்டேன் பெங்களூருக்கு. இப்ப ரிட்டர்ன் போயினுக்கேன். நாளைக்கு அந்த வண்டிக்கெல்லாம் டெலிவரி கொடுப்போம் பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ரெண்டாயிரத்தி ப பதினாறு Swift Dzire, A C power steering, power window, touch screen எல்லாமே வந்துடும். சல்லுன்னு வந்தாங்க. சரியான மைலேஜ், நல்ல மைலேஜ் கொடுக்குது. இருபத்தி மூணு கொடுக்குதுங்க. வேற லெவல்ல இருக்கு. லைட்டு நான் லோ பட்ஜெட் தரேங்க. நான் பாங்க நாலரை நாலு முப்பதுலாம் போட்டுருக்காங்க. நீ டீ போட வேண்டிய நாலரை போடுறாங்க. நான் கொடுக்குற ரேட்டு பாருங்க, நாலு முப்பதுல நாலு இல்ல, மூணு தொண்ணூறு இல்ல, மூணு எண்பது இல்ல, மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய். இந்த பெங்களூர் போயிட்டு லைவ் வீடியோ இதை காமிக்கிறேன். ஆயில் அடிக்காத, அடிக்கிற வண்டி கொடுப்பேன். நான் எப்பவுமே கொடுக்க மாட்டேன். என் மக்களுக்கு எப்பவுமே நல்ல வண்டி தான் கொடுப்பேன். இந்த ரெண்டு நாள் நான் ஆள் இல்ல, இந்த மூணாவது நாள் ரிட்டர்ன் ஆகிறேன். நாளைக்கு வெள்ளிக்கிழமை ஆபீஸ்ல இருப்பேன். இருக்கிற வண்டிலாம் வீடியோ போடுறேன். நாளைக்கு வீடியோ வரும். நாளைக்கு இல்ல நாளான்னைக்குள்ள உங்களுக்கு வீடியோ ஷாப் வீடியோ வந்துடும். ஒரு பாஞ்சு வண்டி வீடியோ பிடிக்கிறேன் பாருங்க. கொடுக்குற பொருள் சுத்தமா கொடுப்பேன். நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி கேட்டு இருந்தீங்க, எந்த வண்டி இருக்கு, எந்த வண்டி வரட்டும்னு. நான் ஆள் இல்லாதனால தான் வர வைக்கல. வாங்க, ரெண்டு நாள் பொறுத்தாங்க, ரெண்டு நாள் அவங்க பொறுத்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எவ்வளவு கடை ரொம்ப எனக்காக வெயிட் பண்ணிக்கின்னு என்கிட்டயே வாங்கணும்னு இருக்கிற என் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்க எனக்காக வெயிட் பண்ணி வாங்குறீங்க. அதே மாதிரி வெயிட் பண்ண நல்ல பொருள் நான் கொடுப்பேன். வெயிட் பண்ணுங்க. இது நாளைக்கு நாளான்னைக்கு வீடியோ போட்டுருவேன். நாளைக்கு முடிஞ்சா நாளைக்கு, இந்த நாளான்னைக்கு போட்டுருவேன். வண்டிக்கு எல்லாமே இருக்கு. இப்ப லைவ் வீடியோ காமிச்சிடுறேன். ரெண்டாயிரத்தி பதினாறு ஸ்விஃப்ட் டிசைர் டாப் மாடலு நல்லா இருக்கு. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கி தரேங்க. நாலு லட்ச ரூபாய்க்கு கிலோ வண்டி இல்ல, மூணு எழுபதுக்கு வாங்கி தரேன். இப்ப உள்ளெல்லாம் காட்டுறேன், இன்ஜினை காட்டுறேன், லைவா பாத்துங்க. நானூறு கிலோமீட்டர் லைவ் அடிங்க. கொடுக்கிற பொருளை வேற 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 மாதிரி கொடுப்பேன். என் கடையில இன்னைக்கு வண்டி இல்ல, எல்லாமே குத்துட்டேங்க. இருக்கிறது நாலு வண்டி தான் இருக்கு. ஓப்பனா சொல்ற பாருங்க. எந்த கடை தான் அப்படி சொல்லுவாங்க. இருபது வண்டி வச்சிருந்தேன், நாலு வண்டி தான் இப்ப இருக்கு. எவ்வளவு வண்டி வித்துட்டேன். சோல்ட் அவுட் வீடியோ பாருங்க, எவ்வளவு வண்டி குடுத்துருக்கேன் பாருங்க. முப்பத்தி ஆறு வண்டி குத்துங்க. முப்ப- ஒரு மாசம் முப்பத்தி ஆறு வண்டி போதுங்க கொடுக்கறது. கொடுக்கிற பொருளை சுத்தமா விடுறோம். அதனால தேடி எங்க எங்க வராங்க. ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர் வராங்க. இந்த இன்ஜின் ஆடி நீங்க நானூறு கிலோமீட்டர் ஓட்டின வண்டி ஆயில் அடிக்குதா? அடிக்காது. அந்த மாதிரி வண்டி தான் தரேன். அதனால என்ன தேடி நான் ஐநூறு அறுநூறு கிலோமீட்டர்னாலும் தேடின்னு வராங்க. குடுக்குற போல சுத்தமா கொடுப்போம். வண்டியில ஆபீஸ்ல வண்டி இல்லைன்னு குப்பை வண்டியை நான் கேட்க மாட்டேன். குப்பை வண்டி நிக்கங்கன்னா இப்ப இருபத்தஞ்சு வண்டி என் கடையில நிக்கும். அதை நிக்க வைக்க மாட்டேன். அந்த மாதிரி வண்டி தேவையில்லை. நல்ல வண்டி மட்டும் எனக்கு ஓன் யூஸ் கேட்டா எப்படி இருக்கணுமோ அது மாதிரி தான் மக்கள் கொடுப்பேன். அப்படி இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். இப்ப பாருங்க, கை வச்சு காமிக்கிறேன். ஆ ரேஸ் பண்ணுவா. எங்க ஆயில் அடிக்குது? எங்க போக ரேஸ் பண்ணுவா. பக்கா கண்டிஷன் டிசைர் வேற லெவல். மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு தரேங்க. இன்னைக்கு பன்னெண்டு விக்கிறாங்க நாலு லட்சம் ரூபான்னு. நான் உங்களுக்கு பதினாறு தரேன். வந்து பாருங்க. பக்கா கண்டிஷனு, தேர்ட் ஓனர்ல இருக்கு. வண்டி தெளிவா இருக்கு. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய்க்கு எத்துன்னு போங்க. தர பொருளை தரமா கொடுப்பேங்க. சுத்தம்லாம் வண்டி கொடுக்க மாட்டேன். எப்படி இருக்கு பாருங்க. பேல் ஒயிட்டு நல்லா இருந்துச்சு வண்டி. நல்லா நீட்டா போய் வந்துச்சுங்க. சுத்தமா இருந்துச்சு. சஸ்பென்சர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கு. ஒரு கிளீனா இருக்கிற வண்டிங்க. போய் வந்துட்டேன். நானூறு கிலோமீட்டர், இன்னும் ஒன்னு நூறு கிலோ, இன்னொரு ஐம்பது கிலோ, நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் அப் அண்ட் டவுன். எப்படி இருக்கு பாருங்க வண்டி. சீட் கவர்ல இருந்து எல்லாமே நல்லா இருக்கும். செட்டு நல்லா இருக்குங்க. செட்டு நல்லா இருக்குங்க. தொண்ணூத்தி எட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடிக்கு வண்டி தெளிவா இருக்கு. ஸ்விஃப்ட் டிசைர் லாங் டிக்கு மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் ஒரு ஆஃபர் பிரைஸ். மறுபடியும் இந்த மாதிரி வண்டி இந்த ரேட்டுக்கு வராதுங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பேன். ஆபீஸ்ல நான் இல்ல, அதனால தான் வண்டி நான் வர வைக்கல. நான் வெளியே போயிட்டு இருந்தேன் பெங்களூர் இருக்கனால தான் இப்போ வந்துட்டேன். நாலுல இருந்து பாருங்க எவ்வளவு வண்டி வர வச்சுறேன். எவ்வளவு வண்டிங்க வெயிட்டிங்காக நிக்குது. நான் வரட்டும் வா- வந்துட்டு அம்மா பாக்குறேன்னு. அதுக்கே ஆயில் அடிக்கலான்னு செக் பண்ணுங்க. செக் பண்ணி தான் போடுவேன். டயர்ல இருந்து எல்லாமே பாத்துங்க. ஆயில் போக அடிக்கக்கூடாது. எந்த வண்டியிலும் ஆயில் போக அடிக்கிற வண்டி நான் கொடுக்க மாட்டேங்க. என் மக்களுக்கு எப்பவுமே தர மாட்டேன். நல்ல வண்டி மட்டும் தான் தருவேன். நேர்ல வாங்க. பக்கா கண்டிஷன். மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் வந்து எத்துன்னு போங்க.
கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. நேர்ல வாங்க. Bismillah cars நம்புறவங்க எல்லாருக்கும் நல்ல வண்டி தான் கொடுப்பேன். நல்லா எல்லாம் கொடுக்க மாட்டேன். வீடியோ பாக்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. என்ன கமெண்ட் பண்ணி என்ன வாழ்த்துறவங்க, என்ன எடுத்துட்டு போறவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க. பாருங்க, லைவா போயின்னு இருக்க வண்டி. வண்டி பாருங்க, தொண்ணூறு போயின்னு இருக்குங்க. லைவ் வீடியோ தான் என்எஸ்ல வந்து பாருங்க. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுக்கணும். ஸ்விஃப்ட் டிசைரு எல்லாமே ஒர்க்குங்க. தந்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டேன். நல்லா ஸ்பீடா நல்லா போகுது. இன்ஜின் நாய்ஸே இல்லைங்க. நூறுக்கு மேல போகுது பாருங்க. வண்டி ஒதுரல் இல்ல. இந்த பாருங்க, இதுலயே வைக்கிறேன் டேபிள்ல போனேன். வண்டி ஒதுக்கா பாருங்க. நானே டேபிள் டேஷ்போர்ட்ல போனை வச்சிருக்கேன். ஷேக்கிங் இருக்கா பாருங்க. ஷேக்கிங் என்ன அந்த வீடியோலயே தெரியும். ஷேக்கிங்ல இருந்து எதுவுமே இல்ல. கொடுக்குற பொருளை சுத்தமா கொடுப்பாங்க. நூத்தி பத்து போயினுக்கு ஹீல்ஸ் கூட அப்படியே பாருங்க, பிரிட்ஜ் மேல அப்படியே ஏறுது. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க. மூணு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபாய் என் மக்களுக்கு நான் தரேங்க. இந்த பாருங்க, எவ்வளவு பிக்கப்பா ஏறுது பாருங்க. வண்டி குறையில. ஏசி போட்டாலும் அதே பிக்கப் தான், ஏசி ஆஃப் பண்ணாலும் தான், ஏசியில் தான் போயின்னு இருக்கேன். கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்பான். நேர்ல நாளைக்கு ஆபீஸ்ல வந்துருவேன். நேர்ல வாங்க, நல்ல பொருள் கொடுக்குறேன். நேர்ல வந்து பாருங்க. நன்றிங்க.